ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப அன்பாக இருந்த உறவு, ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, உங்கள் கூடவே பயணிச்சுட்டு இருந்த உறவு இன்னைக்கு பேசாமல் உங்களை விட்டு விலகி போயிருக்கா. இப்படி உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறவங்க கிட்ட, உங்கள்கிட்ட இருந்து விலகி போய் இருக்கிறவங்க கிட்ட இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட விரும்பி வந்து அன்பாக பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப விரும்பின உறவு, ரொம்ப அன்பு வச்ச உறவு இன்னைக்கு பேசாமல் இருக்கா. இந்த அன்பு தானே நீங்கள் உங்கள் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப நேரம் மணிக்கும் ஒரு கணக்கில் உங்களுக்காக டைம் ஒதுக்கி உங்ககிட்ட ரொம்ப பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆமான்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க. இப்படிப்பட்ட உறவு இன்னைக்கு பேசாமல் போகிறதுக்கு காரணம் ஒருவேளை உங்கள் அலட்சியமாக வர இருக்கலாம் இல்லையா? அதாவது எப்போவுமே ஒருத்தங்க அன்பா அக்கறையாக வந்து பேசினாங்கன்னா அவங்கள அலட்சியப்படுத்தாதீங்க. இவங்க தானே நம்மளை விட்டுட்டு எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்படி ஒருத்தங்க வந்து எப்போவுமே அன்பா அக்கறையாக அனுசரணையாக பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவங்க எதுக்காக இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு வேற ஆள் எதுவுமே இல்லை அப்படின்னு இல்லைங்க. அவங்க உங்களை உண்மையாக நேசித்ததுனால தான் அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உண்மையாகவே உங்களை நேசிக்கிறாங்க, உங்கள் மீது ஒரு மதிப்பு வச்சுருக்காங்க, ஒரு அன்பு வச்சுருக்காங்க. அதனால தான் அவங்க எவ்வளோ வேலை இருந்தாலும், எவ்வளோ அவங்களுக்கு நல்ல சுமையான ஒர்க்கு இருந்தால் வர உங்களை தேடி வந்து உங்களுக்கு டைம் ஒதுக்கி பேசுகிறாங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்காம சிலவங்க பண்ண வேலை என்ன தெரியுமா? அலட்சியப்படுத்துவாங்க. இப்படி அலட்சியப்படுத்தும் போது அவங்க கொஞ்ச நாள் பார்த்துட்டு சரி நம்ம பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து வரக்கூட இன்னைக்கு உங்ககிட்ட ரொம்ப அன்பா அக்கறையாக பாசமாக பேசினவங்க வர இன்னைக்கு பேசாமல் இருக்குது. ஏன்னா நிராகரிப்புங்க. நிராகரிப்பு நி மனுஷனுடைய மனசு ரொம்ப ரொம்ப காயப்படுத்தும். அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவங்க உங்களை விட்டு விலகி போன பிறகு நீங்கள் தேடி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஒரு உறவு ரொம்ப அன்பாக இருக்குது, ரொம்ப அக்கறையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பாசமாக இருக்குது அப்படின்னா அந்த உறவை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஃப்ரெண்டு இருக்கிறத விட, நிறைய நபர்கள் இருக்கிறத விட உங்கள் கூட உண்மையாக உங்கள் நேசிக்கிற ஒரு உறவு இருந்தாலே அதுக்கு பெரிய சல்யூட் அடிக்கணுங்க. ஏன்னா உண்மையாக உறவு வைக்க மனுஷனை காண முடிய மாட்டேங்குது. நேரத்துக்கு தகுந்தாற் போல பேசுகிற கூட்டங்களும், முகத்துக்கு முன்னால் ஒரு மாதிரி பேசுகிறதும், முகத்துக்கு பின்னால் இன்னொரு மாதிரி பேசி புறம் முதுகில் குத்துற கூட்டங்கள் தான் பெருகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு நடுவில் உங்களை உண்மையாக ஒருத்தங்க நேசித்து உங்கள்கிட்ட உண்மையாக பாசத்தை காணிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள அலட்சியப்படுத்தும் போது உங்களுக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் அது உங்களை விட்டு விலகி போன பிறகுதான் அவங்களுடைய உண்மையான அந்த அன்பை புரியவே செய்கிறது சில மனிதனுடைய மனம். இருக்கும்போது அதுக்கு அருமை தெரிகிறது இல்லை, அது நம்மளை விட்டு கடந்து போன பிறகுதான் அதுக்கு அருமை தெரிய வருது. உண்மைதானே? அவங்க இருக்கும்போதெல்லாம் அவங்க அன்பாக வந்து பேச வரும்போதெல்லாம் அசட்டையாக தட்டி விட்டுட்டு போட்டு இப்போ அந்த அன்புக்காக ஏங்கி நிற்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க அன்புனா என்ன அப்படின்னு சொல்லி. அதனால தான் ஒரு உண்மையான அன்பு உங்களையே சுற்றி சுற்றி வருதுன்னா அவங்களுக்கு பேச வேற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. உங்களை உண்மையாக நேசித்ததுனால தான் அவங்க உங்களை சுற்றி சுற்றி வந்திருக்காங்க. ஒருவேளை சில அன்பு எப்படி தெரியுமா இருக்கும்? புகழாது, உங்களை புகழ்ந்து பேசாது, உங்களுக்கு ஏற்றவாறு தகுந்தது மாதிரி உங்களுக்கு பிடிக்கிறது மாதிரி பேசாது. ஆனால் நீங்கள் ஒரு தப்பு பண்ணுனீங்கன்னு வைங்களேன், அதை ஆள் முன்ன வச்செல்லாம் சொல்லி குத்தியும் காட்டாது. தனியாக கூப்பிட்டுட்டு வாங்க, நீங்கள் பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட அன்பா அக்கறையாக சொல்கிறாங்க பாருங்க, இது உண்மையான அன்பு. ஆனால் நிறைய பேர் என்னென்னா, பாரு இவங்க கிட்ட எப்போ பேசினாலும் அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட் பண்ணி விட்டுட்டு அலைய விட்டு அலட்சியப்படுத்தி மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேசி அவங்க மனசை கலங்க வைக்கும்போது கண்டிப்பாக அந்த உறவுகள் பேசாமல் இருக்கலாம். இப்படி ஒரு உறவு நீங்கள் பண்ணுறது தப் தப்பு தவறு பண்ணும்போது உங்களுக்கு அனுசரித்து தவற ஓ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த உறவு காணாமல் போயிடும். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு தவறு பண்ணும்போது இது தவறு அப்படின்னு சொல்லி சுட்டி காணிச்சு உங்களை சரியான பாதைக்கு கொண்டு வர வைக்க ட்ரை பண்ணுறாங்க பாருங்க, இது உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லுவேன். இந்த உண்மையான அன்புக்கு காசு பணம் தேவையில்லைங்க, அழகு கூட தேவையில்லை. உங்களுடைய அன்பும் ஆறுதலான வார்த்தையும். ஆனால் இன்னைக்கு பேசாமல் போயிருக்காங்கன்னா உங்கள் அன்புக்காக ஏங்கி நின்று இருப்பாங்க.
உங்கள் ஆறுதலின் வார்த்தைக்காக தவிச்சிட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் ஏதாவது கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நின்றுருப்பாங்க. இது உண்மையாக அன்பு வச்சவங்க. அவங்க சொல்லுக்கு மதிப்பளிக்கணும், மரியாதை தரணும் அப்படின்னா உங்ககிட்ட எதிர்பார்த்து நீங்கள் அது செய்யாத பட்சத்தில் என்ன எதிர்பார்த்து என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி கூட அந்த விரக்தியில் உங்களை விட்டு பேசாமல் மௌனமாக இருக்கலாம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, போலியான அன்பு உங்களை எதுவுமே குற்றம் சாட்டாது, உங்களை புகழும், உங்களை தூக்கி வச்சு கொண்டாடும் போலியான அன்பு. ஏன்னா அந்த அன்போட முகமுடி கலந்து விழுந்துடக்கூடாது, அவங்களுடைய உண்மையான முகம் உங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அழகான வர்ணிப்பான வார்த்தைகள், அவங்களுடைய சுயரூபம் தெரியக்கூடாதுங்கிறதுல குறியாயிருப்பாங்க. வர்ணிச்சு பேசுவாங்க, வார்த்தைகளை அள்ளி கொட்டுவாங்க, அக்கறையா பேசுன மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் நம்பிட்டு உண்மையாதான் அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போய் விழுந்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவைக்காக வலையை விரிச்சிருப்பாங்க. நீங்க போய் மாட்டிக்கிட்டு அந்த தேவையை நீங்க நிறைவேற்றின பிறகு உங்களை எவ்வளோ காயப்படுத்த முடியுமோ அவ்வளோ காயப்படுத்தி உங்களை கலத்தி விட்டுட்டு போவாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த மனிதனுடைய எண்ணம் என்ன தெரியுமா? அட்வைஸ் பண்றவங்களை பிடிக்காது, அறிவுரை கூறுறவங்களை பிடிக்காது, கெட்டது செய்தா நீ நல்ல வழியில போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்க, அது பிடிக்காது. ஆனா போலியா நடிச்சிட்டு வர்ணிச்சு வார்த்தைகளை அன்பா போலியான அன்போடு புனைஞ்சி பேசுவாங்க பாருங்க, அவங்கள நம்பி ஏமாறக்கூடிய கூட்டங்கள் பெருகிட்டே இருக்கு. ஓகே, இப்போ உங்க அன்பு, உங்க மீது உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க பேசாம இருக்கிறாங்க. எப்படியாவது பேச வைக்கணும்னா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதுங்க. இது கல்லான இருதயத்தையும் கரைக்கிற வார்த்தை. இப்படி உண்மையா அன்பு வச்ச ஒரு நபரை அலட்சியப்படுத்தி புரிஞ்சிக்காம அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காம நீங்க நடந்து மனசு காயப்பட்டு அவங்க பட்டு அவங்க உங்களை விட்டு வெளியே விலகி போனாங்கன்னா, பேசாம இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட போய் அன்பா அக்கறையா என்னைய மன்னிச்சிரு, என்னைய மன்னிச்சிரு, நான் உன்னை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்லி பாருங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க அன்பாவை பழகியிருப்பாங்க, அன்பாதான் இருக்கிறாங்க, உங்க மீது உண்மையாதான் இருக்கிறாங்க உங்களுக்கு அப்படிங்கும்போது அவங்க பழையபடியும் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட அன்பாவே நடந்து ஓகேவா? அதனால வாயின் வார்த்தைகளில் நல்லா வர்ணிச்சு கொட்டுற அந்த வார்த்தைகளை மட்டும் நம்பிடாதீங்க.
உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது, சரியா? அதனால் நல்லா யோசித்து எதனாலும் முடிவு பண்ணுங்க. அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கண் கலங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலை பெருகிட்டு இருக்கு. ஒரு முடிவை எடுக்கிற முன்னாடி நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும் உடனுக்குடன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.